சற்று முன்னர் கிடைத்த பரபரப்பான தகவல் ஒன்று, ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு பிறகு கம்சட்கா தீபகற்பத்தில் பதிமூன்று அடி உயரத்தில் சுனாமி அலை தாக்கியிருக்கிறது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானின் கடலோர பகுதிகளுக்கும் அவசர எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்குது. ரஷ்யா அருகே பசிபிக் கடல்ல பயங்கரமான பூகம்பம் ஏற்பட்டிருக்குது. ரிக்டர் அளவுகோல்ல எட்டு தசம் ஏழாக இது பதிவாகியிருக்கிறது. ரஷ்யாவினுடைய கிழக்கு கடற்கரை பகுதிகளான அமெரிக்காவின் Alaska, Hawaii, California, Oregon, Washington உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் ஆழமான கிழக்கு பகுதியில் உள்ள ஹம்சட்கா பெனிசுலா பகுதியில் பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ரிக்டர் அளவுகோலில் எட்டு தசம் ஏழாக இது பதிவாகியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிற்கு பிறகு ஏற்பட்ட மிக மோசமான நிலநடுக்கமாகவும் இது கருதப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியில் சுமார் நான்கு மீட்டர் உயரத்திற்கு சுனாமி அலைகள் ஏற்பட்டு கட்டடங்கள் சேதமடைந்திருக்கிறது. சுனாமி பாதிப்பு தொடர்பான வீடியோக்களும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை அடுத்து அப்பகுதியிலும் ஜப்பானின் கிழக்கு கடற்கரையின் பெரும்பகுதியிலும் வெளியேற்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நிலநடுக்கத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. கட்டடங்கள் குலுங்க அதில் உள்ள கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் சுவற்றில் அடித்துக் கொள்ளும் சத்தம் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. திறந்த வழியில் நிறுத்தப்பட்டு இருந்த வாகனங்கள் கூட குலுங்கியபடி காட்சியளித்தன. ஒரு மருந்து அங்காடியில் அலுமாரியில் வைக்கப்பட்டிருந்த ஒட்டுமொத்த பொருட்களும் கீழே அமர்ந்திருந்த பெண் விற்பனையாளர் மீது விழுந்த காட்சிகளும் வைரலாகியிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் எவ்வளவு வலிமையானது என்பதை இது காட்டுகிறது. குரில்ஸ்க் எனும் பகுதியில் கடல் நீர் புகுந்த வீடியோவும் இணையத்தில் வைரலாகியுள்ளது. இன்றைய நிலநடுக்கம் கடுமையானதாகவும் பல தசாப்த கால நிலநடுக்கங்களில் மிகவும் வலிமையானதாகவும் இருந்தது. இதனால் ஒரு மழலையர் பள்ளியும் சேதமடைந்துள்ளது என்று கம்சட்கா ஆளுநர் விளாடிமிர் செலோடோவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்த நிலநடுக்கம் பத்தொன்பது தசம் மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் அவாச்சா விரிகுடாவின் கடற்கரையில் ஒரு லட்சத்து அறுபத்தையாயிரம் மக்கள் வசிக்கும் பெட்ரோபாவ்லோக்ஸ் ஹம்சாட்கியின் கிழக்கு தென்கிழக்கில் நூற்று இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உருவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான முழு விவரங்கள் தற்போது வரை வெளியாகவில்லை. பல தசாப்தங்களில் பதிவான வலுவான நிலநடுக்கத்தை தொடர்ந்து ரஷ்யா, ஜப்பான், அலாஸ்கா, ஹவாய் ஆகிய நாடுகளில் சில கடற்கரைகளில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் ஆபத்தான சுனாமி அலைகள் ஏற்படும் என்று அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க தீவு பகுதியான குவாம் மற்றும் மைக்ரோனேசியாவின் பிற தீவுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹவாய் மற்றும் ஜப்பான் அரசாங்கங்கள் சில கடலோர பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற்றவும் அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கவும் உத்தரவிட்டுள்ளது. ஹம்சட்காவும் ரஷ்யாவின் ஆழமான கிழக்கு பகுதியும் பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்துள்ளன. இது புவியியல் ரீதியாக சுறுசுறுப்பான பகுதியாகும். இது பெரிய பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளுக்கு ஆளாகின்றது.
哎呀。